விகாரி வருட தமிழ் புத்தாண்டன்று நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை அந்த வருட பலனை பற்றியும் பொது பலனை 12 ராசிக்கும் 12 லக்னத்துக்கும் பஞ்சாங்கங்களுடைய மகிமை பற்றியும் தெளிவாக பேசியுள்ளோம். நீங்கள் அதை கட்டாயம் இந்த ஐ பட்டனை அழுத்தி பார்த்து கொள்ளவும். எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மையை தரும் என்பது அதன் மூலம் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். வணக்கம், RK Dillibabu பேசுகின்றேன். உலக தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்ற தலைப்பு இன்றைய சூழ்நிலையில் அரசியல் எப்படி உள்ளது என்பதை பற்றி தான். தமிழகத்திலும் சரி, அகில இந்திய ரீதியிலும் சரி, கட்சிகள் எப்படி கூட்டணி அமைக்கிறது, இது எவ்வளவு காலத்திற்கு இது தாங்கும் என்பதை பற்றி தான் பேசப்போகிறோம். அதற்கு உண்டான ஒரு அற்புதமான ஒரு கதையும் மகாபாரதத்திலிருந்து எடுத்து சொல்லப் போகிறோம். குறிப்பாக தமிழ்நாட்டிலும் சரி, இந்தியாவிலும் சரி, கடந்த காலத்திலும் எனக்கு இவர்கள் இந்த கட்சி இனி ஜென்ம விரோதி, இனி சேரவே மாட்டேன் என்று பல காலகட்டத்தில் பல கட்சிகள் ஆணித்தரமாக பேசுகிறது. ஒரு ஒரு கட்சி இந்த கட்சியை எதிர்த்தும் கட்சி ஆரம்பிப்பார்கள். பிறகு அந்த கட்சியிலே ஐக்கியமாவதை பார்ப்போம். சமீபத்தில் நம்ம குறிப்பாக தமிழ்நாட்டில் பார்த்தால் இனி இந்த கட்சிகளுடன் கூட்டணியே இல்லை என்று 100%, 500%, 1000% என்று வாக்குறுதி அளித்த தலைவர்களும் உண்டு. கடுமையான வார்த்தைகளால் பேசியவர்களும் உண்டு. ஆனால் அப்படிப்பட்ட தலைவர்களெல்லாம் சேர்ந்துதான் ஒரு அணியாக இன்று கூட்டணி அமைத்திருக்கின்றார்கள். இந்த கூட்டணி எவ்வளவு நாள் தாங்கும் என்பது வேற விஷயம். இந்த தலைப்பை ஏன் நாம் இன்று எடுத்துக்கொண்டோம் என்றால், இந்த தலைப்புக்கும் நடைமுறை அரசியலுக்கும் இன்று நாம் பார்க்கக்கூடிய மகாபாரதத்தில் வருகின்ற ஒரு கதைக்கும் மிக நெருக்கமான தொடர்பு இருப்பதால் தான் இந்த கதையை நாம் எடுத்துள்ளோம். இதை முடித்துவிட்ட பிறகு இப்படிப்பட்டவர்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் என்பது உதாரணமாகவும் பார்க்க போகின்றோம். முதலில் இன்று கதைக்கு வருகின்றேன். அதாவது மகாபாரதத்திலே பீஷ்மாச்சாரியரிடம் தர்மபுத்திரர் ஒரு கேள்வியை கேட்கின்றார். அந்த கதைதான் இன்றைய நடைமுறை அரசியலுக்கு எவ்வளவு 100% பொருத்தமாக இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். என்ன கேட்கின்றார்? தனக்கு மிகவும் ஆபத்தான காலகட்டங்களில் ஒரு மனிதன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது கேள்வி. அதற்கு பீஷ்மாச்சாரியார் அன்பு படுக்கையிலிருந்து அவருக்கு ஒரு கதையை சொல்கிறார். பண்டிதர்களால் சொல்லப்பட்ட கதையை நான் சொல்கின்றேன் கேள் என்று ஆரம்பிக்கிறார். அந்த கதையை இப்போது பார்ப்போம். ஒரு மிக பெரிய ஆலமரம் ஒரு காட்டிலே இருந்தது. அந்த ஆலமரத்தின் அடியிலே பலிதம் என்கின்ற ஒரு எலி வாழ்ந்து வந்தது. அதன் அடியிலே வலையை தோண்டி வாழ்ந்து வந்தது. அதே காட்டிலே லோமசம் என்கின்ற ஒரு பூனையும் வாழ்ந்து வந்தது. அந்த காட்டிலே அருகாமையில் உள்ள ஒரு வேடுவர் இரவிலே மிருகங்களுடைய நரம்புகளால் பின்னப்பட்ட ஒரு வலையை கொண்டு வந்து மாட்டிவிட்டு போவார். இரவிலே மிருகங்கள் சிக்கிவிடும், பலவிதமான மிருகங்கள் சிக்கிவிடும். காலையில் வலையில் சிக்கிவிட்ட மிருகங்களை பிடித்து கொண்டு எடுத்துக்கொண்டு அவர் தன்னுடைய தொழிலை நடத்துவார். இது அவருடைய அன்றாட நடைமுறை. அப்படிப்பட்ட நேரத்திலே ஒரு நாள் அவர் வலையை இரவிலே மாட்டிவிட்டு சென்ற பொழுது அந்த பூனை, லோமசம் என்கின்ற பூனை சிக்கிக் கொண்டது. அந்த காட்டிலே வசிக்கின்ற எலி ஒரு பொந்திலே இருந்து வெளியே வந்தது. தனது ஜென்ம எதிரியான, நல்ல ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கே தெரியும் எலிக்கும் பூனைக்கும் எந்த காலத்திலும் ஆகாது.
ஜென்ம எதிரியான அந்த பூனை வலையில் சிக்கிக் கொண்டதை பார்த்து இதற்கு ரொம்ப ஆனந்தம். நமது எதிரி சிக்கிக் கொண்டால் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று அங்கும் இங்கும் சென்று சந்தோஷமாக இரை தேட ஆரம்பித்தது. அப்பொழுது ஒரு கிளையில் ஹரிகம் என்கின்ற ஒரு கீரி தனது கோப பார்வையால் பார்த்தது எலியை. இதை நாம் பிடித்து விடும் என்றது. அதை பார்த்ததும் பயந்து விட்டது இந்த எலி. திடீரென்று நமக்கு இன்னொரு எதிரி வந்து விட்டாரே, கீரி என்கின்ற எதிரி என்று பயந்து விட்டது. ஓடிவிடலாம் சொல்று மறுபக்கம் திரும்பினால் சந்திரகான் என்கின்ற ஒரு கோட்டானம் விழுங்க பார்த்தது. ஒரு பக்கம் தனது ஜென்ம விரோதியான பூனை, ஒரு பக்கம் கீரி, ஒரு பக்கம் கோட்டான். இப்போது இந்த எலி மூன்று விதமான எதிரிகளிடம் மாட்டிக்கொண்டது. இப்போது கடுமையாக யோசனை செய்தது. ஒரே நேரத்தில் மூன்று எதிரிகளை நாம் சமாளிக்க முடியாது, நாம் அழிந்து விடுவோம். இதிலிருந்து தப்பிப்பதற்கு என்ன வழி என்று ஆறாமற ஒரு நிமிடத்தில் யோசனை செய்தது. டக்குன்னு என்று தன் ஜென்ம விரோதியான பூனையிடம் போய் பேசத் தொடங்கியது. நான் ஒரு பக்கம் கோட்டானிடமும் கீரியிடம் இருந்து தப்பிக்க வேண்டும். நான் உன்னை காப்பாற்றி விடுகிறேன். காரணம், நீயோ வலையில் மாட்டிக்கொண்டிருக்கின்றாய். அதை அறுத்து விடுகின்ற சக்தி உன்னிடத்தில் இல்லை. ஆனால் என் கூரிய பற்களால் நான் அதை அறுத்து விடுவேன். நீ எனக்கு உதவினால், என்னை காப்பாற்றினால் நான் உனக்கு உதவுவேன். பழைய பகையெல்லாம் நீ மறக்காமல் இதற்கு சம்மதிக்கிறாயா? உனக்கும் லாபம் எனக்கும் லாபம், ரெண்டு பேரும் இந்த இக்கட்டிலிருந்து தப்பித்து விடலாம் என்று கூறியது. அதற்கு நான் தயாராக இருக்கின்றேன் அப்படி என்று பூனை சொன்னது. உடனே இந்த எலி கீரியிடம் இருந்து கோட்டானை இருந்து தப்பிப்பதற்காக டக்குன்னு என்று எலியினுடைய மடியில் போய் படுத்துக் கொண்டது. கீரியும் கோட்டானும் பார்த்ததுன்னா ஜென்ம எதிரியான பூனையிடம் போய் எலி படுத்துக் கொண்டதே. ஏன்னா எலி பூனையிடம் அவர்கள் இரண்டு பேரும் வரமாட்டார்கள் என்பது எலி நன்றாக உணர்ந்திருந்தது. உன்னுடைய மடியில் படுத்துக் கொண்டால் அவர்கள் போய்விடுவார்கள் என்றது. இது கணித்தது போல இது போய் மடியில் படுத்துக்கொண்டு விளையாடியதும் கீரியனும் கோட்டானும் அந்த இடத்தை விட்டு சென்று விட்டார்கள். சென்று விட்டதும் இது அந்த இடத்தை விட்டு விலகி விட்டது. உடனே வந்துடுது. உடனே வந்து நான் வந்து சொன்ன பிரகாரம் உன்னை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு மெதுவா அந்த வலையை கடிக்க ஆரம்பிச்சது. நான் உன்னை எவ்வளவு வேகமாக காப்பாற்றினேன், என் மடியில் வந்து அமர்ந்தாய், நான் உன்னை எவ்வளவு பாதுகாப்பாக வைத்திருந்தேன், நீ அந்த அளவுக்கு வேகமாக இந்த வலையை அறுக்கவில்லையே, ஒரு கால் வேடன் வந்தால் என்னை கொன்று என்னை பிடித்து விடுவார் என்று பதறியது பூனை. ஆனால் எலி சொன்னது, வேடுவர் காலையில் வருவார், அது வரைக்கும் பாதி அறுப்பேன், அவர் வந்ததுமே முழுமையா அறுத்துருவேன், முழுமையா அறுத்ததான் அவர்களிருந்து தப்பிக்கிறதுக்காக நீ ஓடிடுவ, நீ அவர் வரத்துக்கு முன்னாலே நான் உன்னை காப்பாத்திட்டேன், நீ என்ன கொன்னுடுவ. அதனால மெதுவா அவர் சொன்ன பிரகாரம் அறுத்துக்குன்னு இருந்தது. பூனை வந்து சந்தேகம் வந்தது, நண்பனா நான் நினைச்சேன், நான் எவ்வளவு உதவி பண்ணி நான் உன்னை காப்பாத்திட்டேன், என் வேலை முடிஞ்சது, நீ என்னை விட்டுட்டேன்னு. விடவே இல்லை, சொன்ன சொல்ல காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு நீ கவலைப்படாதே, அவர் வந்ததும் நான் வேகமாக அறுத்து விடுவேன், அப்போது நீ சென்று உன்னுடைய கிளைக்கு நீ சென்று விடுவாய், நான் என் வலைக்குள் நான் சென்று விடுவேன், அதனால் உன்னால் எனக்கு பாதிப்பு இருக்காது என்று சொல்லியது. இல்லை இல்லை, நான் உன்னை கொல்லவே மாட்டேன் அப்படி என்று எவ்வளவோ சொல்லியது. இல்லை இல்லை, இயற்கையிலே நம் ஜென்ம பகைவர்கள், நம்ம ஏன் சேர்ந்தோம், சந்தர்ப்ப சூழ்நிலையால சேர்ந்தோமே தவிர எந்த விதமான கொள்கை கோட்டுப்பாடும் கிடையாது, எதுவும் கிடையாது. நம்ம என்ன காப்பாத்திக்கணும், நீ உன்னை காப்பாத்திக்கணும், இதுக்காக தான் நாம ரெண்டு பேருமே கூட்டணி சேர்ந்தோம். இதுதான் இந்த அரசியலுக்கு, இந்த பிரசன்ட் அரசியலுக்கு எவ்வளவு அளவு கரெக்டா பொருந்ததுன்றதை நீங்களே புரிஞ்சுப்பீங்க. வேடன் வரட்டும், என் வேலையை நான் கரெக்டாக சரியாக முடித்து கொடுக்கிறேன் என்று எலி சொன்னது. சொன்னது போல பொழுது விடிந்தது. வேடுவரும் தனது நாய்களுடன் வந்தார். வந்ததும் பார்த்துட்டு கடகட என்று தனது கூரிய பற்களால் அந்த வலையை அறுத்தது. அறுத்ததும் வேடுவன் தன்னை பிடித்து விடப் போகிறார் என்றது பயந்து கொண்டு பூனை தன் மரத்தின் கிளையில் ஏறிவிட்டது. எலியும் தனது வலைக்குள் சென்று விட்டது. வேடுவன் பார்த்தார், வலை அறுந்து விட்டதே என்று வலையை அவர் எடுத்துக்கொண்டு அவர் சென்று விட்டார். அப்போது பூனை திரும்பியும் அந்த எலியினுடைய வலைக்குள் வந்து, நீ செய்த உதவியை நான் மறக்க மாட்டேன், நீ வெளியே வா, நாம் இருவருமே நட்பாக இருக்கலாம் என்று கூறியது. அதற்கு எவ்வளவு சொல்லியது, நான் மட்டுமல்ல என் இனத்தவர்களும் என் பூனை வர்க்கத்தினரும் உனக்கு விசுவாசமாக இருப்பார்கள் என்று சொல்லியது. இதெல்லாம் நம்பத்தகுந்த பேச்சு அல்ல, நாம் சேர்ந்தது நம்மளுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக, ஆனால் என் வேலை முடிந்து விட்டது, உன் வேலை முடிந்து விட்டது, இனி நாம் சேர்வதற்கு வாய்ப்பு இல்லை என்று சொல்லி அதனுடைய வழியிலே சென்று விட்டது. இப்படிப்பட்ட சூழ்நிலைதான் இன்று அரசியல் கட்சிகள் கூட்டணியை வைத்திருக்கின்றார்கள். இதனுடைய தேர்தல் முடிவு ஆன பிறகு அவரவர்கள் யார் யார் பக்கம் எங்கெங்கு செல்வார்கள் என்றது காலம்தான் நிர்ணயிக்க வேண்டும் என்பதை இந்த கதை எந்த அளவுக்கு அற்புதமாக நமக்கு எடுத்துரைப்பது என்பதற்கு தான் இந்த கதையை சொன்னேன். இப்படிப்பட்ட அறிவாளிகளுடைய ஜாதகம், அதாவது அரசியல் ரீதியான தப்பித்துக் கொள்ளக்கூடியவர்களுடைய ஜாதகம் எப்படி இருக்கும் என்பதை இப்போது உதாரணமாக பார்ப்போம். அது மட்டுமல்ல, முதலிலே சொன்ன பிரகாரம் தனது கட்சியை ஒரு கட்சியை எதிர்த்து ஆரம்பித்த கட்சியை கூட கடைசியில் எந்த கட்சியை எதிர்த்து ஆரம்பித்ததோ அந்த கட்சியுடன் கூட்டணியை சேர்ந்துகின்ற இருப்பவர்களும் ஒரு அணியாகவும் இருக்கின்றார்கள், கடுமையான சாடியவர்களும் ஒரு அணியாக இருக்கிறார்கள். ஆக எந்த இடத்திலுமே முழுமையான கொள்கை என்பது சுத்தமாக இல்லை என்பது நமக்கு தெள்ள தெளிவாக தெரிவிக்கின்ற உண்மையாகும் என்பதை நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட கெட்டிக்காரர்களுடைய கிரக அமைப்பு எப்படி இருக்கும் என்பதை இப்போது நாம் சற்று ஒரு 3 ஜாதகத்தினுடைய மூலமாக ஒரு உதாரணமாக பார்ப்போம். உதாரணமாக மேஷ லக்னம், அதனுடைய லக்னநாதன் ஆறிலே உடன் புதனும் இருந்தால் இப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு அவர்கள் எதிரியிடம் நட்பு கொண்டு தன்னை காப்பாற்றிக் கொள்வார்கள் என்பது ஒரு உதாரணம். அடுத்த உதாரணம் மீன லக்னம், லக்னநாதன் குரு 11இலே நீச்சமடைந்து உடன் சனி பகவான் இருந்து சந்திரனும் சூரியனும் 5இலே இருந்தால் இப்படிப்பட்ட கிரக அமைப்பு இருப்பவர்களும் தன்னை எந்த சூழ்நிலையிலும் தன்னை பாதுகாத்துக் கொள்வார்கள் என்பது உண்மை. சூரியன் சந்திரனுடன் புதனும் இருப்பார் என்பது கிரக அமைப்பு. அடுத்த உதாரணம் தனுசு லக்னம், லக்னாதிபதி குரு 7இலே உடன் சனி செவ்வாய் சேர்க்கை, ராசியிலே சூரியனும் சந்திரனும் இருப்பார்கள். இப்படிப்பட்ட கிரக அமைப்பு உடையவர்களும் எந்த சூழ்நிலையிலும் எதற்கும் தயாராக இருப்பார்கள் என்பதுதான் ஒரு கிரக அமைப்பு. இது மேலே எழுத்து வாரியாக உதாரணமாக தான் பார்த்தோமே தவிர இப்போது நடக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலைக்கு இந்த கதை எந்த அளவுக்கு பொருத்தமாக இருக்கிறது என்பதுதான் நாம் பார்க்க வந்த விஷயமாகும். நன்றி, வணக்கம். விகாரி வருட தமிழ் புத்தாண்டன்று நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை அந்த வருட பலனை பற்றியும் பொது பலனை 12 ராசிக்கும் 12 லக்னத்துக்கும் பஞ்சாங்கங்களுடைய மகிமை பற்றியும் தெளிவாக பேசியுள்ளோம். நீங்கள் அதை கட்டாயம் இந்த ஐ பட்டனை அழுத்தி பார்த்து கொள்ளவும். எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மையை தரும் என்பது அதன் மூலம் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். 18/4/2019 அன்று தேர்தல், தமிழகத்திலே தேர்தல் நடக்கப் போகிறது. அன்று எந்த சூழ்நிலையிலும் எந்த வேலையாக இருந்தாலும் அனைவரும் கட்டாயம் வாக்களிக்க வேண்டும். அன்றுதான் உண்மையான மகத்தான ஜனநாயக நாள். காரணம், எல்லோரும் சமம் என்று நாம் நடைமுறையில் சொன்னாலும் நிஜமான சமமான நாள் அன்றுதான். எப்படிப்பட்ட கோட்டீஸ்வரனாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய பதவியில் இருந்தாலும் அவரும் அளிக்கின்ற வாக்கும் அதேதான், சாதாரண கூலி தொழிலாளர் அளிக்கக்கூடிய வாக்கும் அதேதான். அன்றுதான் எல்லோரும் ஒரே சமமான நிலையில் நாம் இருக்கின்றோம். இந்த மகத்தான வாய்ப்பை எந்த சூழ்நிலையிலும் ஏதோ ஒரு காரணத்தினாலோ சோம்பேறித்தனப்பட்டுக் கொண்டோ வேலை இருக்கிறது என்றதோ நீங்கள் நழுவ விடாதீர்கள். ஜனநாயக கடமையை நாம் ஆற்றுவதற்கு ஜனநாயகத்திலும் நாம் வாழ்கிறோம் என்ற ஒரே ஒரு ஆதாரமே வாக்களிப்பதுதான். அன்று எந்த சூழ்நிலையிலும் ஒவ்வொரு வாக்காளரும் எந்த சூழ்நிலையிலும் வாக்களிக்க மறந்துவிடாமல் ஜனநாயக கடமையை ஆற்றுங்கள். அன்றுதான் உண்மையான நாம் அனைவரும் சமம் என்பதே அன்றுதான். எப்படிப்பட்டவரும் அளிக்கக்கூடிய, அவர் பணக்காரர்கள் அளித்தாலும் அதே வாக்கு தான், நாம் சாதாரண மனிதர்கள் அளித்தாலும் ஒரே வாக்கு தான் என்ற மகத்தான பவர். அதை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய ஜனநாயக கடமையை நிறைவேற்றுங்கள் என்பதை நாங்கள் இதன் மூலம் உங்கள் மூலம் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.